స్తుతి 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 ఆరాధన, హల్లెలూయా హల్లెలూయా ఆరాధన. స్తుతి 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 ఆరాధన, హల్లెలూయా హల్లెలూయా ఆరాధన.
கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளை, இன்று நம் தாயாம் திரு அவை ஒரு சாதாரண திருநாளை கொண்டாடவில்லை. வரலாற்றின் நீண்ட பயணத்தில் கடவுள் மனிதருடன் செய்த உடன்படிக்கையின் உச்சத்தை நாம் இன்று தியானித்து கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். ஆண்டவரை காணிக்கையாக ஒப்புக் கொடுக்கும் இந்த பெருவிழா துறவற வாழ்வின் நாளாகவும், அதே நேரத்தில் ஒவ்வொரு கிறிஸ்தவரின் அர்ப்பணிப்பை மீண்டும் சிந்திக்க அழைக்கும் நாளாகவும் இருக்கின்றது. இது குருக்கள், கன்னியர்கள், துறவியர்களுக்கான நாள் மட்டுமல்ல, திருமண வாழ்விலும் குடும்ப வாழ்விலும் உலக வாழ்விலும் இருக்கும் ஒவ்வொருவருக்கும் உரிய அழைப்பு. விடுதலை பயண நூல் அதிகாரம் பதிமூன்று வசனம் இரண்டு மற்றும் பதிமூன்றில் வாசிக்கின்றோம். தலைபேறு அனைத்தையும் எனக்கு அர்ப்பணம் செய். இஸ்ராயேல் மக்களிடையே மனிதரிலும் கால்நடைகளிலும் கருப்பையை திறக்கும் எல்லா தலைபேறும் எனக்குரியவை. இந்த வார்த்தைகள் நம்மை சற்று கலங்க செய்யலாம். ஏன் கடவுள் இவ்வளவு உரிமையுடன் பேசுகின்றார்? ஏன் முதல் பிறந்த குழந்தையும் கால்நடைகளின் முதல் பிறப்பும் அவருக்கு சொந்தம் என்று சொல்கிறார்? இதற்கு பதில் எகிப்து விடுதலையின் இரவில் தான் உள்ளது. மரண தூதர் எகிப்து முழுவதும் சென்றபோது எகிப்தின் முதல் பிறந்தவர்கள் அனைவரும் மரணமடைந்தனர். ஆனால் இஸ்ராயேல் மக்களின் இல்லங்களில் இரத்தத்தின் அடையாளம் இருந்ததால் அவர்களின் முதல் பிறந்தவர்கள் காக்கப்பட்டனர். அந்த இரவு மரணத்திலிருந்து உயிருக்கும் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலைக்கும் நடந்த மாற்றத்தின் இரவு. அதனால் தான் கடவுள் சொல்வார், நீ உயிரோடு இருக்கிறாய் என்றால் அது உன் திறமையால் அல்ல, என் இரக்கத்தால். கருப்பையை திறக்கும் தலைபேறு என்பது உயிரியல் சொல்லல்ல, அது நம்பிக்கையின் மொழி. ஒரு குடும்பத்தின் முதல் குழந்தை முதல் ஆசீர்வாதம், முதல் கனியாக கருதப்பட்டது. அந்த முதல் கனி பெற்றோரின் சொத்தல்ல, அது கடவுளின் பரிசு. அதனால் முதல் பிறந்தவர் ஆண்டவருக்கே சொந்தமானவர். மனிதர்களில் முதல் பிறந்தவர்கள் விலையை கொடுத்து மீட்கப்பட்டனர். கால்நடைகளில் ஆண் தலையீற்றுக்கள் ஆண்டவருக்கு காணிக்கையாக ஒப்புக் கொடுக்கப்பட்டன. ஆனால் ஒரு உண்மை மாறவில்லை, முதலானது முதலில் கடவுளுக்கே. இந்த பின்னணியில் இறைவாக்கினர் மலாக்கியை நாம் பார்க்கலாம். ஆலயம் இருந்தது, பலி இருந்தது, சடங்குகள் இருந்தது. ஆனால் உண்மையான அர்ப்பணிப்பு இல்லை. குருக்கள் வெளிப்படையாக இருந்தனர், காணிக்கைகள் இதயம் மற்றவையாக இருந்தன. அதனால் இறைவாக்கினர் மலாக்கி சொல்கின்றார், ஆண்டவர் தமது இல் ஆலயத்திற்கு வருவார், அவர் வெள்ளியை புடமிடுபவர் போல நம்மை தூய்மைப்படுத்துவார்.
மக்கள் ஒரு அரசனை எதிர்பார்த்தனர். ஆனால் கடவுள் ஒரு குழந்தையாக ஆலயத்திற்கு வருகின்றார். தூய்மைப்படுத்துதல் வலிமையால் அல்ல, தாழ்மையால், நம்பிக்கையால் வருகிறது. ஆம் அன்பார்ந்தவர்களே, இந்த வார்த்தை லூக்கா நற்செய்தியிலே நிறைவேறுகின்றது. மரியாளும் சூசையப்பரும் இயேசுவை ஆலயத்திற்கு கொண்டு வருகின்றார்கள். அவர்கள் ஒரு சடங்கை மட்டும் செய்யவில்லை, அவர்கள் உலகின் நடுவே அறிவிக்கின்றார்கள், இந்த குழந்தை எங்களுடையது அல்ல, இது கடவுளுக்கு சொந்தமானது. அவர்கள் கொண்டு வந்த காணிக்கை இரண்டு மாடா புறாக்கள். இது அவர்களின் ஏழ்மையையும் அதே நேரத்தில் கடவுளில் வைத்திருந்த முழு நம்பிக்கையும் வெளிப்படுத்துகிறது. சட்டப்படி அவர்கள் இயேசுவை விலையை கொடுத்து மீட்டெடுத்திருக்கலாம். ஆனால் அவர்கள் அவ்வாறு செய்யவில்லை. ஏனென்றால் இந்த குழந்தை மீட்கப்பட வேண்டிய குழந்தை அல்ல, மற்றவர்களை மீட்க பிறந்த குழந்தை. இயேசு முதல் பிறந்தவராக ஒப்பு கொடுக்கப்படுகின்றார். ஆனால் அவர்தான் இறுதியில் அனைவரையும் மீட்கும் ஒரே பலியாக மாறுகின்றார். இங்கே பழைய ஏற்பாட்டின் அர்ப்பணிப்பு புதிய ஏற்பாட்டின் மீட்பாக மாறுகின்றது. சிமியோன் அந்த குழந்தையை தன் கரங்களில் எடுத்த போது, என் கண்கள் உமது மீட்பை கண்டன என்று சொல்கின்றார். இது தனிப்பட்ட மகிழ்ச்சி அல்ல, இஸ்ராயேல் வரலாற்றின் நீண்ட எதிர்பார்ப்பின் நிறைவு. அன்னா ஆலயத்தை விட்டு விலகாமல் ஜெபத்திலும் நோன்பிலும் நிலைத்திருந்தாள். அவள் நமக்கு ஒரு முக்கியமான உண்மையை நமக்கு கற்றுத்தருகின்றாள். அர்ப்பணிப்பு என்பது ஒரு நாள் நிகழ்வு அல்ல, முழு வாழ்நாள் நிலைத்திருக்கும் விசுவாசம். அது இன்றைய இரண்டாம் வாசகத்திலே எபிரேய திருமுகத்திலே நாம் வாசிக்கின்றோம். அர்ப்பணிப்பின் விலையை நமக்கு நினைவூட்டுகின்றது. இயேசு நம்மை போல மனிதரானார். அவர் சோதிக்கப்பட்டார், துன்புற்றார், நிராகரிக்கப்பட்டார். ஆனால் அவர் தன் அர்ப்பணிப்பில் நிலைத்திருந்தார். அதனால்தான் சோதிக்கப்படுபவர்களுக்கு உதவ வல்லவர் ஆனார். அர்ப்பணிப்பு என்பது துன்பமில்லாத வாழ்வு அல்ல, துன்பத்திலும் கடவுளை விட்டு விடாத விசுவாசமே உண்மையான அர்ப்பணிப்பு. இன்று இந்த இறை வார்த்தை நம்மை கேள்வி கேட்க அழைக்கின்றது. என் வாழ்க்கையில் தலைபேறு யாருக்கு சொந்தம்? என் முதல் நேரம் யாருக்காக செலவாகிறது? என் முதல் உழைப்பு யாருக்காக? என் குழந்தைகளை வசதிக்காக மட்டுமா வளர்க்கிறேன், அல்லது கடவுளின் திட்டத்தை அறிய உதவுகிறேனா? திருமுழுக்கின் போது கொடுத்த வாக்குறுதியை இன்று நான் எவ்வளவு உண்மையாக வாழ்கிறேன்? திருமண வாழ்வில் சோதனைகள் வந்தாலும், நோய்கள் வந்தாலும், பொருளாதார சிக்கல்கள் வந்தாலும் நான் ஆண்டவருக்கே சொந்தம் என்ற உணர்வில் நிலைத்திருக்கிறேனா? துறவற வாழ்விலும் குருத்துவ அழைப்பிலும் ஆரம்பத்தில் கொடுத்த அர்ப்பணிப்பு இன்று அப்படியே உயிருடன் இருக்கிறதா, அல்லது அது ஒரு நினைவாக மட்டும் மாறிவிட்டதா என்பதை நாம் சற்று சிந்திக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, பொன் வெள்ளியை விட நம்மை அழகாக புடமிடுபவர் ஆண்டவர். அவர் நம்மை எடுத்து தூய்மையாக்குகின்றார், உடைக்கின்றார், மறுபடியும் வடிவமைக்கின்றார். ஏனென்றால் ஆண்டவருக்கு உகந்த சிறந்த காணிக்கை நாம் தான். அவர் நம்மிடம் எதையோ கேட்பதற்காக அல்ல, நம்மை ஆசீர்வாதமாக மாற்றுவதற்காகவே அர்ப்பணிப்பை கேட்கின்றார். இன்று இந்த திருநாளில் நம்மையே அவருக்கு கொடுப்போம். நம் வாழ்க்கையில் முதலிடத்தை, முதல் நேரத்தை, முதல் அன்பை ஆண்டவருக்கு கொடுப்போம். அப்போது நம் வாழ்வு ஒரு சுமையாக இருக்காது, அது ஒரு ஆசீர்வாதமாக மாறும். நாமும் ஆண்டவருக்கு பிரியமான காணிக்கையாக மாறுவோம். கடவுள் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.